என் மாமியார் கூட என் ஹஸ்பண்ட் பேசுகிறது பிடிக்கல, பேசக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்குங்க. கார்த்திகாவோட டைரியில் ஒரு வினோதமான கேள்வி. ஸோ முதல்ல இதை கேட்கும்போது என்ன அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்திருக்கலாம். பட் என்ன கதை அப்படின்னா, கல்யாணம் ஆகி பத்து மாதம் ஆகுது, லவ் மேரேஜ். ஸோ பொண்ணு வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல, அம்மா அப்பாவை விட்டுட்டு பொண்ணு வந்துட்டாங்க. கல்யாணம் வந்து பையனோட வீட்டில் சப்போர்ட்டோடு தான் நடந்திருக்கு. பட் கல்யாணம் ஆன நாள்லேருந்து மாமியார் கொடுமைகள் எல்லாமே பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை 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 பிரச்சனை. பட் இந்த பிரச்சனையில் ஆசாசியாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ண அந்த ஹஸ்பண்ட் தனக்குன்னு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு தான் அம்மா கிட்ட. ஒரு வார்த்தை கூட ஐயோ என் ஒய்ஃபை இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேங்கிறாரு. இவங்களுக்கு இந்த ஒரே ஒரு பெரிய வருத்தம் தான். ஒரு பெரிய சண்டையில் இப்போது வீடு மாறி கூட்டு வந்துட்டாங்க தனியாக. பட் இவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, பத்து மாதமாக என் அம்மா அப்பாவை விட்டுட்டு நான் பார்க்கல, பேசலை, இவருக்காக இவரை நம்பியே நான் வந்துட்டேன். பட் எனக்காக ஒரு வார்த்தை கூட பேசலை, எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அதையும் தாண்டி இப்போ இவ்வளோ பேசி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமாட்டியும் அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாரு. ஒரு ரெண்டு நாள் எனக்காக பேசாமல் இருக்கலாம்ல, எனக்காக அவர் வந்து அவாய்ட் பண்ணலாம்ல, பட் அதை ஏன் அவர் பண்ண மாட்டேங்கிறாரு? அப்போ நான் தானே என் அம்மா அப்பாவை வந்து விட்டுட்டு நான் வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் பெயின் எனக்கு நல்லாவே புரியுது. பட் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உங்கள் பிரச்சனை உங்கள் மாமியார் கிடையாது, உங்கள் ஹஸ்பண்ட் தான். இது யூனிவர்சல் ப்ராப்ளம். உங்கள் மாமியார் வந்து திட்டுறாங்க வைக்கிறாங்க, அது ஓகே, உங்களுக்கு புரியுது. பட் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்காக ஒரு வார்த்தை பேசியிருக்கலாமே அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அது ஒரு வகையான காதல் தான். நான் இதில் ஒரு விஷயத்த நோட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, உங்களோட எக்ஸ்ட்ரீமான காதல், உங்கள் அம்மா அப்பாவை விட்டுட்டு இவரையே நம்பி காதலுக்காக நீங்கள் எடுத்த ஒரு டிசிஷன். ஓகே, அவரோட எக்ஸ்ட்ரீமான காதல். இது வரைக்கும் எதிர்த்தே பேசாத அம்மா கிட்ட அம்மா பையனாக இருந்த அவர் உங்களுக்காக பத்தே மாசத்துல, கல்யாணம் ஆன பத்தே மாசத்துல, இல்லைம்மா நான் வேற வீட்டுக்கு போகிறேன், என் ஒய்ஃபோடு நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தது பெரிய விஷயம் இல்லையா? இதை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு, அதை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும். And at the same time அம்மா கூட பேசாத அப்படின்னு சொல்கிறது தப்பு. அதே மாதிரி உங்களுக்காக அவர் ஸ்டாண்ட் எடுக்காமல் இருக்கிறதும் ரொம்ப பெரிய தப்பு. இதில் நான் ஒரு விஷயம் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, உங்கள் மனசு இப்போ ஒரு சென்சிட்டிவான குழந்தை. அம்மா அப்பா கூட பத்து மாதமாக பேசலை, நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை தேடுறீங்க.
அந்த ஏக்கம், வலி, இங்கே உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கல, அதுவும் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்தே கிடைக்கல, அப்போ அவர் மட்டும் அம்மா அப்பா கிட்ட பேசுகிறாரு அப்படின்ற கோபம். உங்கள் சென்சிட்டிவான மனசுக்கிட்ட சொல்லுங்கள், அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே கூப்பிட்டு வந்ததும் உங்கள் ஹஸ்பண்ட் தான் அப்படின்றது. அவர்கிட்ட பேசி புரிய வைங்க, சண்டை போடாதீங்க, பொறுமையாக உங்களை நம்பி வந்துட்டேன், எனக்கு நீங்கள் தான் ப்ரொடெக்ஷன், நீங்கள் தான் எதுனாலும் நிற்கணும் சொல்லி பொறுமையாக சொல்லி புரிய வைங்க. அண்ட் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற ரிலேஷன்ஷிப்குள்ளே பேரண்ட்ஸ் வரக்கூடாது அப்படின்றது எவ்வளவு சரியோ, அதே மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் அண்ட் ஒரு பையன் அவங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்களும் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்கள் ஹஸ்பண்ட் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. இதை நீங்கள் மெச்சூராக ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி நீங்களும் உங்கள் கதைகளை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karthika Inkspire at Gmail dot com அப்படின்ற என்னோட மெயில் ஐடிக்கு உங்களோட கதைகளை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய கதைகளோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.